அடுத்து நல்லை ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஆசிரியர் வழங்குவார்.
Nice light. Quick.
கைவேல் வாரியே முடித்த வேல் கொற்றவேல் சூரன் மானும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை நமக்கே. எல்லாம் வல்ல கந்தப்பெருமானுடைய திருவடிகளை சிரமேற்கொண்டு நல்லை குருமாமுனிவருடைய திருவடிகளை வணங்கி இங்கே வீற்றிருக்கின்ற பெருமக்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, இன்று இந்த அதிகாலை வேளையிலே கலியுக வரதனாகிய எம்பெருமானுடைய சன்னிதானத்திலே சைவ பெருமக்களாகிய நாம் அனைவரும் எங்கள் கலாச்சாரம் பண்பாட்டிற்கேற்ப எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்கின்ற கந்த புராணத்தினுடைய வெளியீட்டு விழாவிலே கூடியிருக்கின்றோம். பெருமக்களே, கலியுக தெய்வமாக விளங்குகின்ற முருகப்பெருமானுடைய அளப்பெரும் கருணையை கூறுகின்ற புராணமாகிய கந்த புராணம் கச்சியப்ப சிவாச்சாரியர் அவர்களாலே தோற்றுவிக்கப்பட்டு இப்பொழுது யாழ்ப்பாண குடாநாட்டிலே இது எங்களுடைய சொந்த புராணம் என்கின்ற தன்மையிலே வளர்ந்து வாழ்ந்து வருகின்ற புராணம். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர் தொடக்கம் இன்று வரை யாழ் குடாநாட்டிலே கந்த புராணம் ஓத ஓதாத ஆலயமே இல்லை என்றுதான் கூறலாம். அதன் காரணமாகத்தான் யாழ் குடாநாட்டிலே முருகனுடைய ஆலயங்கள் மிளிர்கின்றன என்று நாம் அனைவரும் அறிந்தது. அப்பேற்பட்ட இந்த கந்த புராணத்தை பருத்தித்துறையிலே வாழ்ந்து வந்த சுப்பிரமணிய சிவாச்சாரியாருடைய உரையிலே இன்று மூ- மூன்றாவது பதிப்பாக இது மிளிர்கின்றது. அதிலேயும் உற்பத்தி காண்டத்தை இங்கே இருக்கின்ற பெருமக்கள் ஒன்று சேர்ந்து வெளியிட்டதையிட்டு நாம் எல்லோரும் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் இங்கே தலைவர்கள் கூறியது போல இது எங்கள் ஆன்மீக பாதைக்கு வழிகாட்டுகின்ற ஒரு புராணம். இன்று இன்றைய தலைமுறைகளிலே இதை பற்றி நாம் பேசும் போனால் அவர்கள் இது வியந்து கூறப்பட்ட ஒரு கதை, இது பொய்யானது என்றும் கூறுவார்கள். அப்பேற்பட்ட நூலாக இல்லாமல் இது எங்கள் திருமுறைகள் போல போற்றி வணங்கி பாராட்ட வேண்டுகின்ற புராணம். அப்பேற்பட்ட புராணத்தை இங்கே இந்த ஆசிரியர்கள் தங்களுடைய திறமையினாலே இந்த நூலை வெளியிட்டு விற்பதையிட்டு சைவ பெருமக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் இன்றைய காலத்திலே எம்பெருமான் எங்களுக்கெல்லாம் வழிகாட்ட வேண்டுகின்ற நெறியிலே இருக்கின்றோம். அப்பேற்பட்ட காலத்திலே இந்த புராணத்தை நாம் வாங்கி எங்களுடைய ஒவ்வொரு வீடுகளிலேயும் படிப்போமானால் எங்களை முருகன் ஈடேற்றுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று கூறிக்கொண்டு இந்த புராணத்துக்கு நாம் அனைவரும் செலுத்துகின்ற பணம் நல்லதொரு கைங்கரியத்திலே செலுத்துவதாக இங்கே இந்த கையேட்டை அவர்கள் பிரசுரித்திருக்கின்றார்கள். எம்பெருமானுடைய திருப்பணிக்கு இந்த நிதி உதவியாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட அந்த ஆலயம் வளர வேண்டுமானால் நாம் அனைவரும் இந்த நூலை வாங்கி அந்த ஆலயத்தை வளர்வதற்கு முன்மாதிரி காட்ட வேண்டும் என்று சைவ பெருமக்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு மீண்டும் இந்த நல்லதொரு பணி இன்னும் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று எம்பெருமானுடைய திருவடிகளை சிந்தித்துக் கொண்டு எல்லோருக்கும் இந்த நல்ல அதிகாலை வேளையிலே இன்று குருவாரம் பௌர்ணமி தினம் அப்படியான நல்ல ஒரு நிறைந்த தினத்திலே உங்கள் எல்லோருக்கும் எம்பெருமானுடைய கருணை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று வானம் பொழிந்து வான்முகில் வளாது பெய்க போல வானமும் பொழிந்து எங்களுக்கு நல்லாசி கூடியிருக்கின்றது. இனிமேலும் எங்களுக்கு இடர் வர வேண்டாம் என்று எம்பெருமானுடைய திருவடிகளை வேண்டிக் கொண்டு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நல்லாசிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நம பார்வதி பதையே.
என்ற ஆசிரியை திரு பஞ்சாட்சரம் அவர்கள்.